வணக்கம், welcome to our channel Blooming Tots123. இன்பமாய் வளர்ப்போம் நமது அன்பு செல்லங்களை. ஹாப்பி பேரண்டிங்கில் நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாமா? குழந்தைங்க சாப்பிட பழகுவாங்கல்ல, நம்ம ஊட்டி விட்டுட்ருக்கோம். ஒரு ஸ்டேஜில் ஒரு 2 வயசுக்கு மேலே ஒரு தட்டில் போட்டு உங்கள் கூட உட்கார வச்சு சாப்பிட வைங்க. கீழே விழுந்தா பரவாயில்ல, மேலே விழுந்தா பரவாயில்ல, சாப்பிடட்டும். அவங்க 4 வாயாவது அவங்களா சாப்பிடும்போது அவங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி ஃபுல்லாக வரும். சரிங்களா? ஐயோ கீழே சிந்தாத, அங்கே போடாத, இங்கே போடாதன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அவங்க சாப்பிட்றபடி சாப்பிடட்டும். நம்ம கொஞ்ச நாள் அவங்க சாப்பிட்டு பழகும்போது நம்ம கூட உட்காந்து சாப்பிட்றோம் இல்லையா, கீழே சிந்தாமல் எப்படி சாப்பிட்றோம்னு நம்ம காமிச்சு கொடுக்குறோம். குழந்தைங்க எப்பவுமே நம்ம சொல்கிறத செய்யவே மாட்டாங்க. ஆனால் நம்ம செய்கிறது எல்லாம் பார்த்துப்பாங்க, அதை அப்படியே இமிட்டேட் பண்ணுவாங்க. அப்போ நம்ம கரெக்டாக செய்யணும். அப்போ நம்மளை இமிட்டேட் பண்ணும்போது அவங்களும் கரெக்டாக செய்வாங்க. ஓகேவா? ட்ரை பண்ணலாமா? பாய்.